மீண்டும் தமிழக பாஜகவில் குட்டையை குழப்பி அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான சில விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருக்காங்க தமிழிசை மேடம் அவர்கள். ஏன் மேடம், ஏன் இப்படி நீங்க பண்றீங்க? அவங்கள திட்டுனா உங்களுக்கு ஏன் மேடம் வலிக்குது? ஆஹ் உங்களுக்கு ஏன் வலிக்குது? அங்க சுவிட்ச் போட்டா இங்க ஏன் மேடம் லைட் எரியுது? அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பாத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். தமிழர் அல்லாத எல் முருகனுக்கு இணையமைச்சர் பதவியா? தமிழர் அல்லாத எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கியது ஏன்? தமிழர்களான நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்டோருக்கு பதவி வழங்காதது ஏன்? நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நீங்க தமிழரா? கிடையாது. உங்களை நிறைய பேரு மலையாளின்னு தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய பேரு தமிழ்ல இருக்கா? அதுவும் கிடையாது. உங்களுடைய பேரு செபாஸ்டியன் சைமன் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கான ஆதாரங்களும் நிறைய பேர் எடுத்தும் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவரு நம்முடைய கடவுளான முருகரை முப்பாட்டன் முருகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடவுளா இருக்கக்கூடிய நம்முடைய முருகனை மனிதரா மாத்திட்டு இருக்காரு. சரி, இவர் முருகனை முப்பாட்டன் சொல்றாரு, இவரு முதல்ல ஹிந்துவா? இவரு ஹிந்துவா? இவர் உண்மையாலேயே ஹிந்துவா இருந்திருந்தாருன்னா இவருடைய தம்பிக்கு ஏன் சர்ச்சு கட்டி கொடுக்கணும்? இங்க ஒரு நியூஸ் கட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. சீமான் தந்தை செந்தமிழன் இளையாங்குடி அருகே இன்று உடல் அடக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தந்தை நேற்று பிற்பகல் காலமானார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தந்தை செபாஸ்டியன். செபாஸ்டியன் அப்படிங்கிறது ஹிந்துக்கள் வைக்கக்கூடிய பெயரா? நீங்களே சொல்றீங்க. செபாஸ்டியன் அப்படிங்கிற ஒரு பெயரை ஹிந்துக்கள் வைப்பாங்களா? நியூஸ் கட்டு ரொம்ப குழப்பமா இருக்கு. மேல செந்தமிழன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா தந்தை செபாஸ்டியன் என்கின்ற செந்தமிழன் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இவருடைய தந்தை செபாஸ்டியனா இல்லைன்னா செந்தமிழனா? செபாஸ்டியன் அப்படிங்கிற பெயரை இவங்க செந்தமிழன் சொல்லி கூப்பிடுறாங்க. அதே மாதிரிதான் செபாஸ்டியன் சைமன் அப்படிங்கிற சீமான் அவருடைய பெயரை சீமான் அப்படி சொல்லிட்டு செந்தமிழன் சீமான் சொல்லிட்டு இவங்க கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஹிந்துவா? கிடையாது. உங்களுக்கு ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், இந்த விஷயத்தை பாருங்களேன்.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
அதாவது திரு சீமான் அவர்கள் தன்னைத்தானே மலையாளின்னு சொல்லிக்கிறார். சோ இதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா இவர் தமிழரும் கிடையாது, ஒரு பக்கம் இவர் ஹிந்துவும் கிடையாது, இன்னொரு பக்கம் இவர் தமிழரும் கிடையாது. ஆனா வாய்க்கிழிய பேசுறதெல்லாம் என்ன? தமிழ் தேசியம், முப்பாட்டன் முருகன் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா இவரு மத்திய இணையமைச்சரான திரு எல் முருகன் அவர்களை தெலுங்கர்னு சொல்றாரு. சரி, இவர் சொல்ற மாதிரி எல் முருகன் அவர்களை நம்ம தெலுங்கர்னே வச்சுக்கலாம். மத்திய அமைச்சரவையில எத்தனை பேர் தமிழர்கள் இருக்காங்க? நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழர் தான். அது மட்டும் இல்லாம வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஜெய்சங்கர் அவர்களும் தமிழர் தான். இவங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா சார்? சொல்லுங்க, இவங்க யாருமே உங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்களா?
முதல்ல நீங்க யாரு சார் யாரு அமைச்சரா போடணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தயவு செய்து ஏதோ பேசணுமேன்றுலாம் பேசாதீங்க. ஏதாச்சும் அறிவுபூர்வமான கருத்துக்கள் இருந்தா மட்டும் உங்க வாயை திறங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் விமர்சனங்கள் இருக்குன்னா தயவு செய்து அந்த விமர்சனங்களை முன்னெடுத்து வைங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து இது மாதிரிலாம் வளராதீங்க. இப்பதான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. இப்ப நீங்க மறுபடியும் பழைய மாதிரி வளர ஆரம்பிச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சி காணாம போயிடும். சோ தயவு செய்து அறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை பத்தி பேசாதீங்க. ரைட், நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பாஜக மேடையில அதிமுகவையும் திமுகவையும் போட்டு கீழ்ச்சி தொங்க விட்டுருந்தாரு. இந்த நேரத்துல தொக்கா மட்டி சிக்கி சின்னாபினமானது எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரை தவளை அப்படின்ற மாதிரியும் தற்குறி அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. நாம அதை பத்தி எல்லாம் லாஸ்ட் வீடியோல பார்த்திருந்தோம். அந்த பொது மேடையில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயங்களை குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவர்கள் கிட்ட நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், தமிழக உத்தம ஊடகவாதிகள் சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலைக்கு தமிழிசை அறிவுரை, அரசியல் தலைவர்களை கடுமையாக சாடாமல் உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என அண்ணாமலை பேசியது தொடர்பான கேள்விக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பதில். அவங்க பேசின அந்த வீடியோவும் தயவு செய்து பாருங்க.
மாநில தலைவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, முடிவெடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது. பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தப்படலாம், பல பேரின் கருத்துக்கள் கேட்கப்படலாம். அதனால ஒரு மேடையில் மட்டுமே அது முடிவு செய்யப்படுவது என்பது எனது அரசியல் அனுபவத்தில் அது சரியா என்பது எனது கேள்வி. ஆனா இதை வச்சு உடனே அண்ணாமலைக்கு எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எனது அனுபவம் வேறு, அவரது அனுபவம் வேறு. நானும் அதே கட்சியில ஐந்தரை வருடம் மாநில தலைவராக இருந்தவள் தான்.
அதே மேடம் உங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை தூக்கி போட்டு மிதிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. நீங்க என்ன அதிமுக காரங்களா? கிடையாது, நீங்க பாஜக காரங்க. நீங்க முன்னாள் பாஜக மாநில தலைவரா வேற இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது அதிமுக காரங்களை தூக்கி போட்டு மிதிக்கும் போது உங்களுக்கு ஏன் மேடம் இவ்வளவு ரோஷம் வருது? நீங்க பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கும் பொழுது உங்களை எவ்வளவு மோசமான முறையில உருவ கேலி எல்லாம் பண்ணியிருந்தாங்க, உங்களை எந்த அளவு அசிங்க அசிங்கமாலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? உங்களை அந்த அளவு கொச்சியா அசிங்க அசிங்கமா தரைக்குறைவா விமர்சனம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆதரவா நின்னதெல்லாம் நாங்க தான். ஆனா ஒரு கட்டத்துல நீங்க எங்களையும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பாஜக மேலிடம் உங்களை ஒரு மாநிலத்துக்கு கிடையாது, ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா போட்டிருந்தாங்க. ஆனா நீங்க அதை எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு அண்ணாமலை அவர்களால தமிழகத்துல பாஜகன்ற கட்சி வளர்ந்திருக்கு, இப்ப நம்ம பாஜகக்குள்ள வந்தோம்னா நம்மளால ஷைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துட்டீங்க. கட்சிக்குள்ள வந்ததும் இல்லாம நீங்க தான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல கண்டதையும் பேசிட்டு வரீங்க. இதுக்கு முன்னாடி பாஜக ஆதரவாளர்களுக்கு எதிராக பேசியிருந்தீங்க, இன்டைரக்டா அண்ணாமலை அவர்களே தாக்கி பேசியிருந்தீங்க. இப்ப என்னடானா நேரடியாவே அண்ணாமலை அவர்களை தாக்கி பேசுறீங்க. என்ன மேடம் இது?
திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய கருத்துக்கு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. சும்மா மனுஷன் வெளுத்து வாங்கியிருப்பாரு. இந்த கிளிப்பிங்கை மட்டும் பாருங்களேன், ரொம்ப சின்னது தான், தயவு செய்து ஃபுல்லாக பாருங்க.
அதில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட்டை வந்து மக்கள் ஒரு கணிக்க முடியும், அவங்க வந்து ஒரு யூகிக்க முடியும், அந்த மாதிரி இருக்குதோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து மாநில தலைவராக இருந்தவங்க. அப்போ அவர்களை பற்றின விமர்சனம் பண்ணும்போது பதிலுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி இதே திரு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழக முதலமைச்சரை பற்றி மற்றவங்களை பற்றியும் நான் வந்து தன்னுடைய தலைமுடியை பற்றிலாம் நான் பேசும்போது என் ஆனாலும் என்னுடைய இது பரட்டை தான், ஆனாலும் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதை அதை யார் சொன்னாங்க, அது ஏன் சொன்னாங்க? ஸோ எல்லாருமே அவரவர்களை விமர்சனம் பண்ணும்போது பதில் சொல்றது வந்து இயல்பாக தான் இருந்திருக்கு. நம்ம வந்து சொல்லணும், அவங்கள சொல்லும்போது அவங்க பதில் சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ எந்த தலைவரை பற்றியுமே தப்பாக சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்கள் தலைவரை பற்றி சொல்லியிருக்க வேண்டாம்னு சேர்த்து சொல்லியிருந்திருக்கணும். அவங்க வந்து எங்கள் தலைவரை பற்றி சொன்னாங்க, அது அவங்க ரொம்ப சரியாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. எந்த தலைவரை பற்றியுமே ஒரு அவதூறாக தரக்குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கவங்களுக்கு ஒரு பாணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தவிர்க்கணும்னு சொல்ல ஒரு கமெண்ட்டாக மாறிச்சு. அப்போ எங்கள் தலைவரை பற்றி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத சேர்த்துருந்தாங்கன்னா அதில் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருந்திருக்கும். ஸோ அண்ணாமலையோடைய பேச்சுங்கிறது ஒரு ரியாக்ஷன் தான். ஆக்ஷன் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு. ஸோ திரு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறார், அதுக்கு சென்னையில் பொதுக்கூட்டத்தில் திரு அண்ணாமலை கவுண்டர் கொடுக்குறார். அப்போ அந்த ப்ரெஸ் மீட் இல்லைன்னு இந்த விஷயம் இருக்கு. அப்படி இவங்களை கேட்டலாம், ஏங்க நீங்கள் மம்படியா போறீங்க அப்படின்னு. நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சு பாருங்க, ஜெயலலிதா அவர்களுடைய தண்டனை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் திரு அண்ணாமலை பேட்டி கொடுத்தபோது தவிர்த்திருக்கலாங்கிறதான் எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா that was an initiation, அது வந்து ஒரு ஆரம்பம். அப்போ அது தவிர்த்துக்கலாம், எங்க அலையன்ஸில் இருக்கிறோம், நம்ம தேவையில்லாமல் தவிர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல. அப்போ சில கேள்வி அது வந்து அது பிரிண்டட் மெட்டீரியல் தான். ஸோ வந்து நம்ம இந்த கேள்வி கொடுக்குறாங்க போது இந்த கேள்வி வேண்டாங்கன்னு சொல்லி நாங்கள் அலையன்ஸில் இருக்கோங்க, நாங்கள் எந்த விதமான ஒரு எம்பாரஸ்மெண்ட் வேண்டாம்னு பார்க்குறோம் சொல்லி முடிஞ்சு வச்சுக்காது. அப்போ அதை சொன்ன போது ஒரு தவிர்த்திருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி அவர், ஏன்னா அது அவர் முதல்ல பண்றார், சரிங்களா? அப்போ இங்கே வந்து திரு எடப்பாடி முதல்ல பண்றார். அப்போ அந்த கேள்வி இருக்கணும், திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கான ரியாக்ஷன் தானே திரு அண்ணாமலை. அப்போ நீங்கள் அண்ணாமலை வந்து கவனமான வார்த்தையில பயன்படுத்திக்கணும், கடுமையான வார்த்தையில தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி.
தயவு செய்து ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. நீங்க பாஜகவின் மாநில தலைவர் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் இந்த மாநிலத்துடைய தலைவரா இருக்காரு. அவராலதான், அவரால மட்டும்தான் தமிழகத்துல பாஜக வளர்ந்திருக்கு. சோ தயவு செய்து பாஜக குள்ள வந்துட்டு அமைதியா இருங்க. இது மாதிரி பழைய மாதிரி கொட்டையை குழப்பி அண்ணாமலைக்கு எதிராக இது மாதிரிலாம் பேசி உங்களுடைய அதிமுக விசுவாசத்தை தயவு செய்து காட்டாதீங்க. அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.